தொழுகைகளை நீ பிந்தி பிந்தி வந்து தொழாத. இன்று பிள்ளைகளுடைய விஷயத்திலே படிப்பிலே கல்வியிலே ஆர்வம் செலுத்துகின்ற பெற்றோர்கள் மார்க்க விடயங்களிலே பொடுபோக்கு காட்டுவதை பார்க்கின்றோம். அன்புள்ள தாய்மார்களே, சகோதரிகளே, மக்ரிபுக்கு பின்னால் கையிலே குர்ஆனை சுமக்க வேண்டிய பிள்ளை, கையிலே தன்னுடைய வாயால் குர்ஆனை ஓத வேண்டிய பிள்ளை இன்று எதனையெல்லாம் படித்துக் கொண்டிருக்கிறான். அன்பானவர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, படிக்க வேண்டாம் என்று சொல்லவில்லை. இஸ்லாம் மார்க்கத்தை விட கல்வியை ஊட்டுவதற்கு, அந்த கல்வியை கற்பதற்கு தூண்டுவதற்கு இஸ்லாத்தை விட வேறெந்த மதமுமோ கொள்கையோ கிடையாது. அந்த அளவுக்கு இந்த மார்க்கம் கல்வியை படிக்க தூண்டுகின்றது. இந்த உலகத்திலே இறங்கிய முதலாவது குர்ஆன் வசனமே இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக். நபியே, உங்களை படைத்த இறைவனுடைய பெயரை கொண்டு ஓதுவீராக, படிப்பீராக. அன்புள்ளவர்களே, அன்புள்ள தாய்மார்களே, நாம் எவ்வளவுதான் பிள்ளைகளை படிக்க வைத்தாலும், எவ்வளவுதான் துறைகளிலே துறை போக கற்றாலும், அந்த பிள்ளைக்கு குர்ஆன் ஓத தெரியவில்லை என்றால், அந்த பிள்ளைக்கு நபியுடைய ஹதீஸ் தெரியவில்லை என்றால், நிச்சயமாக நாம் மண்ணறைக்கு சென்றாலும் அந்த பிள்ளையினால் அன்புள்ளவர்களே எந்த நன்மையும் வந்து சேராது. அந்த பிள்ளைகளை சரியான முறையில் மார்க்கத்தினுடைய அடிப்படையிலே நாம் வளர்ப்போமானால் அப்பொழுதுதான் நாம் கண்ணை மூடினாலும், நாம் அந்த மண்ணறையிலே வாழ்ந்தாலும், அந்த பிள்ளை எங்களுக்காக வேண்டி மனமுருகி அழுது பிரார்த்தனை செய்வான். நிச்சயமாக அந்த பிரார்த்தனை எங்களுக்கு வந்து சேரும். எனவேதான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டுகின்றார்கள், இதா மாத்த இப்னு ஆதம், ஆதமுடைய மகன் மரணித்து விட்டால், இன் கத்தஅ அன்ஹு அமலுஹு குல்லு, முழு அமல்களும் செயற்பாடுகளும் இந்த உலகத்தோடு துண்டிப்பு பெற்றுவிடும். எவ்வளவுதான் நாம் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுத்தாலும், எவ்வளவுதான் எவ்வளவு அறிவுரைகளை சொல்லிக் கொடுத்தாலும், அந்த பிள்ளைகளுக்கு நாம் மார்க்க விடயங்களை முதன்மைப்படுத்த வேண்டும். நாம் மண்ணறையில் இருக்கும் பொழுது நம்முடைய பிள்ளைகளிலே நாம் நல்ல அறிவை கற்றுக் கொடுத்திருந்தால் நிச்சயமாக அது சதகா ஜாரியாவாக இருக்கும். அந்த பிள்ளை எங்களுக்காக செய்யக்கூடிய சதகா ஜாரியாக்கள் நிரந்தரமான தர்மம் வந்து சேரும். அவ் வலதின் சாலிஹின் யதுஉ லஹு, தனக்கு பிரார்த்தனை செய்யக்கூடிய அந்த பிள்ளையுடைய துஆ எங்களுக்கு அந்த மண்ணறையிலே நாங்கள் இருந்தால் வந்து சேரும். எப்பொழுது அந்த பிள்ளைகளை மார்க்க அடிப்படையிலே அல்லாஹ்வுடைய அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பிரகாரம் நாம் வழிகாட்டி இருந்தால் நிச்சயமாக அது வீண் போகாது. அது அல்லாமல் அவர்களை உலகத்தை முற்படுத்தி உலக விஷயங்களிலே முன்னேற வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர்களை வளர்த்திருந்தால் அன்புள்ளவர்களே, நிச்சயமாக அது மிகப்பெரிய நஷ்டமாகிவிடும் என்பதிலே எந்த சந்தேகம் கிடையாது.